இன்றைய கணத்தை வாழ்ந்து பார்ப்போம். இது ரத்தன் டாட்டாவோட மோட்டிவேஷ்னல் ஸ்பீச். இது அடிக்கடி Refresh செய்து கொள்ள வேண்டிய பதிவு. தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரும்பை வேற எந்த ஒரு பொருளாலையும் அழிச்சிட முடியாது. இரும்பு அழியணும் அப்படின்னா துருப்பிடிச்சி அதுவாக அழிஞ்சாதான் உண்டு. இது நமக்கும் பொருந்தோங்க. நம் சிந்தனை சிதைத்து நாமாகவே அழிந்தால்தான் உண்டு. நாம் உறுதியாக நின்றுவிட்டால் யாராலையும் நம்மை அழித்துவிட முடியாதுங்க. எவ்வளோ பெரிய சோதனையாலும் நம்மை வீழ்த்திவிடவே முடியாது. நாம் முடங்குவதாகவும் தோற்பதாகவும் உருவாகிற தோற்றங்கள் எல்லாம் தற்காலிகமானவை. எந்த வெற்றியும் நிலையானது இல்லை, எந்த தோல்வியும் நிரந்தரமானது இல்லைங்க. இன்றைக்கு வேணும்னா தோல்வியின் கை ஓங்கி இருக்கலாம், நம் துக்கத்தின் அளவு உயர்ந்து இருக்கலாம். அது நிரந்தரமான ஓங்குதல் இல்லை, அது வலிமையான துக்கம் இல்லை. துக்கத்தின் சுவடு நிச்சயமாக கரையும். காலம் மாறும், காட்சிகளும் மாறும். வரலாற்றை பாருங்கள். எத்தனையோ பேர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருக்காங்க. அவங்கள யாரையாவது ஒருத்தரை உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் இன்ஸ்பிரேஷன் ரொம்ப முக்கியம். நமக்கு எப்பெல்லாம் மனம் சோர்வடையுதோ அப்பெல்லாம் அந்த மாதிரி மனிதர்களை இன்ஸ்பிரேஷனாக நினச்சிக்கிட்டு முன்னேறி போயிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாம் தள்ளி போடுறவங்க பல பேர் இருக்காங்க. எனக்கு ஃபீவர், எனக்கு சுகர் அதிகமாகிடுச்சு, எனக்கு ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு, இந்த மாதிரியெல்லாம் நம்மளை நாமே முடக்கி கொள்றதுக்கு பதிலாக சிறகுகளை சுருக்கி கொள்வதற்கும் ஆயிரம் காரணங்களை தேடுகிறவர்களுக்கும் இன்ஸ்பிரேஷன் தான் டானிக் பாட்டில். என்னதான் ஆகிவிடும், ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு மோதணும். இங்கே யாருக்கு தாங்க பிரச்சனை இல்லை? எறும்புலேருந்து யானை வரைக்கும் அத்தனை உயிரினங்களுக்கும் பிரச்சனைகள் தாங்க. மனிதர்கள் தான் எல்லாத்தையும் மண்டையில் போட்டுட்டு நாளை எப்படி சமாளிக்கிறது, இன்றைக்கு எப்படி சமாளிக்கிறது, அடுத்த ஆண்டு என்ன செய்யறது, அடுத்த நிமிஷம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு 1008 குழப்பங்களோட சிக்கி சின்னாபின்னம் ஆகின்றிருக்கோம். எல்லாவற்றையும் சற்றே ஒதுக்கி வைத்து பார்ப்போம். இன்றைய கணத்தை வாழ்ந்து பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யலாம். நாளை நடப்பதை நாளை பார்த்து கொள்ளலாம். தற்கொலை என்பது கோழைகள் எடுக்கும் துணிச்சலான முடிவு அப்படின்னு சொல்லுவாங்க. செத்து போவது பெரிய காரியமே இல்லைங்க. 1.5 நிமிஷம் வேலை தான், அதோட எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இனி எந்த காலத்திலும் இந்த பூமியில வாழ்வதற்கான வாய்ப்பே கிடைக்காதவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக முடித்து கொள்வதற்காகவா இவ்வளோ சிரமப்பட்டு இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? நம் அத்தனை சுமைகளையும் துன்பங்களையும் தூக்கி நம்மை சார்ந்தவர்களிடம் கொடுத்து விட்டு போவதுதான் நம் பிறப்பின் அர்த்தமா என்ன? ஒரு எறும்பை பிடித்து தண்ணீரில் போட்டால் அது கடைசி மூச்சு வரைக்கும் போராடி பார்த்துவிட்டு தான் சாகிறது. ஒரு மீனை தூக்கி தரையில் வீசினால் அதுவும் கடைசி மூச்சு வரைக்கும் போராடி பார்த்து விடுகிறது. மனிதர்கள் நமக்கு என்ன? நாம் மட்டும் ஏன் இடையிலேயே மூச்சை நிறுத்தி கொள்ள வேண்டும்? போராடும் வரைக்கும் தாங்க மனுஷன். நம்மிடம் உயிர் இருக்கிறதா?
தெளிவான சிந்தனை இருக்கிறதா? அது போதும். எல்லாவற்றையும் சமாளித்து விடலாம். யார் எதிர்த்தாலும் மோதி பார்த்து விடலாம்ங்க. கடைசி வரைக்கும் முயற்சித்து பார்த்து விட்டேன், இனி வாய்ப்பில்லை என்று சொல்வதே கூட அவநம்பிக்கைத்தான். நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. வெற்றி வந்தால் பணிவு அவசியம், தோல்வி வந்தால் பொறுமை அவசியம், எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம். எது வந்தாலும் முதலில் நம்பிக்கை அவசியம். பல நேரங்களில் இன்பத்தை விட துன்பமே மனிதனுக்கு சிறந்த ஆசானாக அமைகிறது. அதுக்காக அழுதுட்டு இருப்பது மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. எப்பயுமே அழுதுட்டு இருக்கக்கூடாது, எப்பயுமே சிரிச்சுட்டு இருக்கவும் முடியாது. Life is a mixed bag of emotions. வெற்றியோ தோல்வியோ அது முடிவில்லை அப்படின்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எதை பண்ணுறோமோ, நம்ம எந்த விஷயத்தை முயற்சி செய்கிறோமோ அந்த விஷயத்துக்கு நம்ம எவ்வளோ உண்மையாக இருக்கோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த விஷயத்தினால நமக்கு என்ன நடக்குது, அதாவது வெற்றியில் முடியுதா இல்லை தோல்வியில் முடியுதா அப்படின்றத சக்ஸஸ் கிடையாதுங்க. சக்ஸஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா அது ஒரு ப்ராசஸ். அது நடக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், உண்மையாக இருக்கோமா, நம்ம நேற்று என்ன பண்ணோம், நேற்று பண்ணதை விட இன்றைக்கி பெஸ்ட்டாக பண்ணுறோமா, சிறப்பாக செய்கிறோமா அப்படின்னு யோசிக்கிறது தாங்க முக்கியம். வரும் தடைகளை உடைத்து நொறுக்கினால் போதும், அந்த சுவருக்கு அப்பால் காத்திருக்கும் வெற்றி நமக்குத்தான். உங்கள் கடந்த காலத்தை வருத்தமில்லாமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நிகழ்காலத்தை நம்பிக்கையுடன் கையாளுங்கள். உங்கள் எதிர்காலத்தை பயமின்றி எதிர்கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.